பெண்களை அந்நிய ஆண்கள் ஒரு பங்கன்ல பார்ப்பது பயான்ல மட்டுமா ஹராம்? பயான்ல மட்டுமா ஹராம்? திருமண வீடு சுப்ஹானல்லாஹ். ஹதீஸ் கொண்டு வருகிறது. வலிமாவுக்கு ஒருத்தர் அழைச்சார் உங்களை, வலிமாவுக்கு ஒருத்தர் அழைச்சாரு. வாலிபர்கள் திருமணம் முடிஞ்சாக்கள் விடுங்க, திருமணம் முடிஞ்சாக்கள் உங்களோட மனைவி மகன் தம்பினார் நானாமார் இருந்தா கவனம் விடுங்க. வாலிபர்கள் திருமணம் முடிக்காதாக்கள் இதுல கவனம் செலுத்துங்க. ரெண்டு மூணு விடயம் சொல்லுவேன். வலிமாவுக்கு அழைத்தால் வலிமாவுக்கு சமூகம் அளிப்பது வாஜிப், வாஜிப், கட்டாயம் சமூகம் அளித்தே ஆக வேண்டும். நீங்க நோம்பாக இருந்தா சுன்னத்தான நோம்பையை விட்டு விட்டு வலிமாவுக்கு போய்த்தான் ஆகணும். அதனால நான் சொல்றேன் என்னன்னா, வலிமாவுக்கு அழைப்புகள் கொடுக்கல, மாமா லண்டன்ல, சாச்சா சவுதியில, பெரியப்பா துபாயில இருக்கிறவருக்கு கால் பண்ணி மாமா பத்தாம் தேதி எனக்கு வலிமா என்று வெளிநாடுகள் இருக்கிறவங்கள்ட்ட யாராவது உங்களுக்கு சொன்னா, நீங்க வெளிநாடுல இருந்தா உள்நாட்டில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு சொன்னா நீங்க சொல்லிடணும், மகனே நான் வரமாட்டேன். ஏன் நீங்க வரமாட்டீங்களே, துபாயில் இருக்கிற நீங்க எப்படி வர போறீங்க? சரி சரி இன்ஷா அல்லாஹ் கிடைச்சா வருவேன்டா. நீங்க மிகப்பெரிய ஒரு சுன்னத்துக்கு மாற்றம் செஞ்சிட்டீங்க. வலிமாவுக்கு அழைக்கிறவர் மண்டையில போடணும். துபாயில் இருக்கிற சாச்சாவை நாளை அன்றைக்கு வலிமாக்கு வாரண்டா இவர் எப்படி வரப்போறாரு, எனவே லிஸ்ட்ல இருந்து சாச்சாவை தூக்கிறோம். சாச்சா கோவப்படக்கூடாது, ஏண்டா இந்த வலிமாவுக்கு சொல்லல என்று கோவப்படக்கூடாது. வலிமா என்பது அவ்வளவு பெரிய வாஜிபானது. சரி, இந்த வலிமாக்கு நீங்க எல்லாரையும் அழைத்திருக்கிறீங்க, நானும் வாரம், நீங்களும் வாருங்க. இதுல அல்லாஹுவை பயந்து பெண்களை விட்டு, பெண்களை பார்ப்பதை விட்டு பார்வையை தாழ்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு மூணு பேராவது வரமாட்டாங்களா? அந்த மூணு பேரும் வாரளவுக்கா உங்களோட வலிமா இருக்கிறது. இதால பொம்பளை, இதால ஆம்பளை, எதால பொம்பளை போறது, எதால ஆம்பளை போறது. ஆம்பளை சகன ஆம்பளை மரதைய சப்ளை பண்றாங்க பொம்பளை. ஆம்பளை மரதைய ஆம்பளைகளுடைய சகன சப்ளை யாருன்னு சொன்னா பெண்கள், பெண்கள். இன்னொரு அநியாயம் அதுல என்னன்னு சொன்னா, இன்னொரு மிகப்பெரிய ஒரு அநியாயம், இந்த மாப்பிள்ளை வருவாரு கல்யாண வீட்டுக்கு, பெண்ணை மரவணையில வச்சிருக்கும் மாப்பிள்ளை வருவாரு, அவரை கூட்டிக் கொண்டு போய் மரவணையில உட்கார வைப்பாங்க. மாப்பிள்ளை ஒரு மடத்தனமான ஒரு வேலை செய்வான். என்னண்டா, இவன் கூட்டாளி மகனையும் கூட்டிட்டு போவான். எங்க அவன் மனைவியை காட்ட எல்லாரும் நின்று ஒரு குரூப் போட்டோ மனைவியோட புதுமண பொம்பளையோட, டேய் நீ மட்டும்தான் பார்க்கணும், அது உனக்கு மட்டும்தான் சொந்தம். அப்படியே குரூப்பா நின்று மனைவி இந்த பக்கம், கணவர் இந்த பக்கம், புதுமண பெண் இந்த பக்கம், புதுமண மகன் இந்த பக்கம், இந்த பக்கம் நாலு ஃப்ரெண்ட்ஸ் மார், இந்த பக்கம் நாலு ஃப்ரெண்ட்ஸ் மார், குரூப் போட்டோ பிடிச்சிருக்காரு. இவனுக்கு இவன் அந்த போட்டோவை தந்த போன்ல பிடிச்சிருப்பான். போன்ல கொண்டு போய் அவன் தனியிருந்துட்டோ நாலு பேர் சேர்ந்தோ நல்லது ஒன்றுதான்டா என்று பேசினால் உன்னுடைய மனைவியோட தனிமையாக விபச்சாரம் செய்கிறான், தனிமையாக விபச்சாரம் செய்கிறான். வீட்டுக்குள்ள நண்பர் வாராரு, திருமண வீடு மட்டுமல்ல, வீட்டுக்குள்ள நண்பர் வாராரு, நண்பர் வாராரு. வாலிபர்கள் கவனிங்க, ஏன்னா நவீனமான ஒரு காலத்துல வாழ்றோம், எல்லாம் நவீனமயமாக்கப்பட்டு விட்டது. வீட்டுக்குள்ள நண்பர் வாராரு, நண்பர்களுக்கு டீ சப்ளை பண்ணணும், வந்திருக்கக்கூடியவர்களுக்கு டீ சப்ளை பண்ணணும். யாரு கொடுக்கிற? மனைவி கொண்டு வந்து இவர் என் பிசினஸ் பார்ட்னர், இவர் அவர் ஃப்ரெண்டு, இவர் எந்த எட்டாம் கிளாஸ்ல இருந்து யூனிவர்சிட்டி முடியும் வரைக்கும் படித்த ஃப்ரெண்ட்ஷிப் என்று வந்திருக்கக்கூடிய நண்பர்களை இவர் மனைவிக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது இஸ்லாத்தில ஆண் பெண் இந்த முறைகள் இருக்கிறதல்லவா, இது மிகப்பெரிய ஒரு ஹராம். அதனால நான் சொல்லுவேன், இந்த பேஸ்புக் இருக்கிறதல்லவா, இந்த ட்விட்டர் இருக்கிறதல்லவா, இந்த வாட்ஸ்அப் இருக்கிறதல்லவா, அதுல சில வாலிபர்கள் கேள்விகள் கேட்காங்க. செக் பண்ணுவது, டைப் பண்ணி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று டைப் பண்ணி அதை ஷேர் பண்ணுவதை நான் சொல்லுகிறேன். நீங்க ஒரு ஹலாலான ஒரு பொம்பளைக்கு சலாம் சொன்னால் முப்பது நன்மை கிடைப்பது போல, நீங்க ஹராமான ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு சலாம் ஷேர் பண்ணினால் முப்பது பாவம் கிடைக்கும். அனுமதி கிடையாது. எனவே நேரமாகிவிட்டது. எனவே எல்லோரும் ஆழமாக கருத்தில் எடுங்க. ஆண் பெண் கலப்படம் எங்க நடக்குதோ, அதுல நிறைய விஷயம் நான் பேசணும். நம்மளோட சக்திக்கு மேற்பட்ட விடயங்கள் இருக்கிறது. ஆண் பெண் கலப்படத்தை பற்றி பேசுவது நான் திருமண வீட்டை ஒரு ஒரு கொஞ்சமாக சொல்லியிருக்கிறேன், கொஞ்சமாக சொல்லியிருக்கிறேன். சுபஹானல்லாஹ், அங்க நடக்கக்கூடிய எந்த அளவுக்குண்டா இப்ப கூட ஒரு ஆள் சொன்னாரு, திருமண வீட்டில என்ன செய்யறன்னு தடமாற்றம். என்ன தடமாற்றம் கொஞ்ச நேரம் தமிழ் பாட்டை போடுறாங்க, மறுவா கொஞ்ச நேரம் கசீதாவை போடுறாங்க, மறுவா கொஞ்ச நேரம் நாவூர் அடிவான பாட்டு போகுது. என்ன பிரச்சனைண்டா, எது மார்க்கம் என்று தெரியல. எது மார்க்கம்? திருமண வீட்டில் நடக்கக்கூடிய மார்க்கம் ஒன்றுதான். என்ன லாபம்? மாப்பிளோட கையை மௌலவி பிடிச்சி ஜவ்வஜதுக பிந்தி என்று சொல்லுவதும் கபில் தூ நிக்காஹா என்று சொல்லுவதும் தான் மார்க்கம் நடக்கிறே தவிர மற்ற அத்தனையும் ஹராம். ஒரு சுண்ணத்தை செய்வதற்கு நூற்றுக்கணக்கான ஹராத்தை அரங்கேற்றுகிறோம். ஒரு சுண்ணத்தை செய்வதற்கு நூற்றுக்கணக்கான ஹராத்தை எந்த அளவுக்குண்டா நீங்க ஆழமாக கவனிக்கணும். அபாயா போட்டு கண்ணியமாக பக்குவமாக சாதாரணமான நடைமுறையில் இருந்த பொம்புல திருமண வீட்டுக்கு போகும்போது அபாயாவை கலட்டி வச்சுட்டு ஒரு நவீனமான ஆடையோட திருமணம் போகுவதற்கு நாம தான் உடந்தையாக இருக்கிறோம், நாம தான் துணையாக இருக்கிறோம். எனவே இந்த ஆண்பெண் கலப்படம் என்ற விடயத்தில் பச்சையாக நிறைய விடயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. ஆனா இந்த நேரம் இந்த நேரம் நேரம் கொடுக்காததால் சுருக்கமாக சில விடயங்களை மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதுல முக்கியமான ஒன்றுதான் ஆண் பெண் கலப்படத்துல இது நம்ம சக்திக்கு மேற்பட்டது. உதாரணமாக சொல்ல போனா இலங்கையை பொறுத்தவரையில எழுநூற்றி முப்பத்தி ஐந்து முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கு. எத்தனை? எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கிறது. இந்த எழுநூற்றி அஞ்சு முப்பத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு பாடசாலையில பெண்களுக்கு தனிமையா இருக்கக்கூடிய பாடசாலை முப்பத்தி மூணு, தனி ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பாடசாலையில தனி ஆண்களுக்கு இருபத்தி ஒன்று, மற்ற இருக்கக்கூடிய எல்லாமே ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கக்கூடிய பாடசாலை. இந்த நேரத்தில் தான் பெற்றோர்களாகிய உங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. ஏந்த மகள் ஏதாவது ஒரு ஆணோட தொடர்பா என்று நீங்க கண்காணிக்கணும்.
கிளாஸ் போறா, டியூஷன் போறா, திடீர்னு ட்ரிப் ரெடியாகிறா, சுற்றுலா போறா. இஸ்லாம் சொல்லுகிறது, பதினைந்து வயதாகிவிட்டால், பத்து வயதாகிவிட்டால் உங்களோட துணை இல்லாம யாரோடையும் உங்களோட பொம்பளை பிள்ளைய அனுப்பாதீங்க. அப்படி என்றால் எங்களோட பாடசாலை ஆசிரியரோட ஏந்த மகள் சுற்றுலா போவதற்கு மார்க்கம் என்ன சொல்லுது? சேர்மாறு கோவிக்க வேணாம். மார்க்கம் என்ன சொல்லுது? மூணு நாள் என்னை விட்டு, எந்த மனைவியை விட்டு வயலுக்கு வந்த எந்த பொம்பளை புள்ள மூணு நாள் பிரயாணம் போய் வருது. மாணவர்கள், ஆண் மாணவர்கள், ஆசிரியை ஆண்கள், ஆசிரியை பெண்கள் எல்லாருமாக சேர்ந்து போறாங்க என்று வரும்போது தந்தைமார்களாகிய நீங்க இதுல ஒரு கவனம் செலுத்துங்க. ஏந்த மகள் கிளாஸ் போறான், ஏந்த மகள் டியூஷன் போறான், ஏதாவது ஆண்களோட தொடர்பா? யூதர்களுடைய பண்புகள்ல ஒன்றுதான், யூதர்களுடைய கலாச்சாரத்துல ஒன்றுதான் சீக்கிரட் பாதுகாக்கிறது. அதாவது யாருடைய ரகசியத்தையும் யாரும் பார்க்க கூடாது. பாஸ்வேர்டு இருக்குது அல்லவா, பாஸ்வேர்டை கொண்டு வந்தா அவங்க தான். அதாவது நாம நான் சர்வ சாதாரணமா பேசும்போது பேசுவோம், என்னது மூத்த மகள் டைரியை நீ பார்க்கிற என்று கேட்போம். மகள் போன நீ பார்க்காய், மனைவிட போன நீ எடுத்து பார்க்காய், தம்பியுடைய போன நீ செக் பண்றாய் என்று அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தது யூதர்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லுது, உங்களோட மகள் ரகசியத்தை நீங்க புலனாய்வு பண்ணி பிடிப்பது சுன்ன. மகள் ஒரு போன் பாவிக்கா, பாஸ்வேர்டு வச்சிருக்கா, மகனை ஒரு நாள் உட்கார வச்சு போனையும் எடுத்து, மகனே உங்களோட போனை ஒன் பண்ணுங்க, வீடியோ ஃபைல், போட்டோ கேலரி, அதுல இருக்கக்கூடிய அத்தனை ஃபைல்களையும் ஒன் பண்ணி பார்த்து போன் தேவையா போன் தேவையில்லையா என்பதை நீங்க முடிவு செய்யும். மகன் மகன் ஓஎல் படிக்காரே எங்கட காலத்தில் என்ன நான் என்று சொன்னா என்னை சொல்லுகிறேன், இந்த போனை கையில் எடுத்தது எப்ப மௌலவியாகி பாஸ் அவுட் ஆகி வெளியே வந்தேனோ அப்பதான் ஏந்த கையில ஒரு மூவாயிரம் ரூபாய் போன் வந்தது. இப்ப என்னன்னா போன் எட்டாம் வகுப்பு மாணவனுக்கு வாப்பா ஆப்பிள் போன் எடுத்து கொடுத்திருக்காரு. இன்டர்நெட் கனெக்ஷன் ஒட்டோவாக ஆக்டிவ் பண்ணி வைஃபை வைஃபை சொல்றாரு. எங்கட மகன் விடிய விடிய படிக்காரு, மகனை போய் செக் பண்ணுங்க, விடிய விடிய படிக்காரா பாவம் செய்யறாரா?
பாவம் செய்தாரா? என்ன செய்தார் மகன்? எங்க போறாரு? யாரோட பழகுறாரு? போக்குவரத்துகள் என்ன? நீங்க பாருங்க, நீங்க செக் பண்ணுங்க. பழகிற விதம் பிழையாக இருந்தா உறவுகளை துண்டிக்க வைங்க, பாவிகளை விட்டும் தூரமாக்குங்க. எனவே அன்புமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய காலம் முஹர்ரம் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆயிர ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு அந்த முஹர்ரம் மாதத்தில் தலை மாதத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாம் வருடம் ஒரு பரிசுத்த வருடமாக அமைய வேண்டும். பல மாற்றங்கள் உண்டு பண்ண வேண்டும், பல மாற்றங்கள் வர வேண்டும். அதுல ஒன்றுதான் விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய, ஆண்கள் கலப்படம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயத்தில மிச்சம் நிதானமாக, மிச்சம் கவனமாக யாரோடு பேசலாம், நீங்க யாரோடு பேசலாம், யாரோட வரலாம் என்று சுருக்கமா பார்க்கிறண்டா, ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் ஒபனாத்துக்கும் என்ற ஒரு ஆயத்து இருக்கிறது. அது அவ்வளவு தர்ஜமாவுல படிச்சுட்டு மைண்ட்ல வச்சு கொண்டீங்கன்னா அவ்வளவு பேரோட தான் பேசுவது ஹலால், பழகுவது ஹலால், சலாம் சொல்லுவது ஹலால், உறவாடுவது ஹலால், அவ்வளவு பேர் தான். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா மைனிய பைக்கில ஏற்றி கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு வராங்க. இதனால் நீங்க பழக்கமாக சில பேரிடத்துல இருக்கிறது என்பதால ஹுத்பாவுல நான் காரசாரமாக சொல்லல. மனைவியுடைய தங்கச்ச எத்தனை வயசு? பன்னெண்டு வயசு. அது சின்ன வயசுல இருந்து ஏந்த மடியில தான் வளர்ந்த என்று காரணம் சொல்றாரு. வளர்ந்துட்டானே, வயசுக்கு வந்துட்டானே, இனி இயலாது, இனி ஹராம். எனவே இப்படியான விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. எனவே இந்த எஜுகேஷன் பிள்ளைகளுடைய வகுப்புகள், பாடசாலைகளுடைய விடயத்தில, ஆண்பலம் கலப்படம் விடயத்தில மிச்சம் கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் இஸ்லாத்தை புரிந்து பக்குவமான ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவரையும் அல்லாஹ் மேலான தீனோடு வாழ்ந்து மேலான தீனோடு கடைசி வார்த்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையோடு இவ்வுலகை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.